ஹலோ மக்களே, welcome back. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீப் ஃபாரஸ்ட் ரைடு தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா hogenakkal போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஒகேனக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக போகிற வழி இல்லாமல் இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிடன் ரூட் இருக்குங்க. அந்த ரோடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டூர்லேருந்து மேல்மாதேஸ்வரம் மலை கோயில் போகிற வழியில் பாலாறுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. அதாவது தமிழ்நாடு கர்நாடகா பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா பாலாறுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து ரைட் எடுத்திங்கன்னா நீங்கள் செங்கப்பாடி, கோபிநத்தம்னு சொல்லி ஒகேனக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரோடு கனெக்ட் ஆகுதுங்க. இந்த வழி எல்லாமே பார்த்திங்கன்னா காவேரி வைல்ட் லைஃப் சாங்சுரின்னு சொல்லுவாங்க. அந்த அதுக்குள்ளே நம்ம வந்து ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகிறோம். நமக்கு லக்கு இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா அனிமல்ஸ் கூட சைட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இங்கே மேட்டூர்லேருந்து மாதேஸ்வரம் மலை போகிற வழியில வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் டேமில் வேறு தண்ணி அதிகமாகிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா ரோட்டுக்கு ஓரமாகவே தண்ணி வந்துருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், சைடில் இருக்க கோயில், ஈபி கம்பம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முழுங்கிருச்சு.
வாங்க வாங்க போகணுமாமா, அங்க குளத்துக்கிட்ட போகணுமாமா. அங்க குளத்துக்கிட்ட
உங்களுக்கு அந்த முன்னாடி தெரிகிற மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்படியே அந்த மலைக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா பர்கூர் ஃபாரஸ்ட்டு, தாமரக்கரை, தட்டக்கரை அந்த ஏரியாலாம் வந்து கவர் ஆயிரும். அதுக்கு அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதேஸ்வரம் மலைங்க. அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கர்நாடகா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக சாமராஜ் நகர் டிஸ்ட்ரிக்கு அந்த லைனுக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். கரெக்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயந்தப்பாடி தாண்டிட்டோங்க. கோயந்தப்பாடி தான் எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் வில்லேஜ்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டுங்க. அது வந்து தமிழ்நாடோடது. எப்பயுமே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செக்கிங் இருக்குங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, செக் போஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. எங்களை எதுவுமே கேட்கல, அதனால் நாங்கள் டேரெக்டாக உள்ளே பூந்துட்டோம். எங்களுக்கு முன்னாடி அந்த போர்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும், தந்தை பெரியார் வைல்ட் லைஃப் சாங்சுரிங்க.
மேல இது புரியுதா?
அது தமிழ்நாட்டோடது.
அப்ப இது யார் அது?
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஃபாரஸ்ட் ஆரம்பிக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோக்கு டிராஃபிக் இருக்காதுங்க. ஏதாச்சும் விசேஷ நாள்லாம் மட்டும் மாதேஸ்வரன் மலைக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன நான் கேட்குறேன்னா, கண்டிப்பாக அந்த ரூட்டை வந்து ஒரு டைமாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க அந்த ரோட்டில்.
இங்கே சைடில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருந்துச்சுங்க. பொதுவாக இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யானைங்களை வந்து தண்ணி குடிக்க வரும். அதுவும் நாங்கள் போன டைமில் இல்லை. இந்த ஊருக்காரங்கிட்ட கேட்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் இயர்லியாக வரணும், ஒரு 5 ஒரு 6 மணிக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துல யானை தண்ணி குடிக்கிறது பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த செக் போஸ்ட்டை தாண்டிட்டால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாளார் வந்து ரீச் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம கிராஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு செக் போஸ்ட்டு. இதுக்கு இன்னாண்டு இருக்க இந்த பாலம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவோடதுங்க. உங்களுக்கு இங்கே கீழே நிறுத்தி வியூ காமிக்கிறேன், கொஞ்சம் பாருங்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடு பஸ்ஸுங்க வந்து கிராஸ் பண்ணி போகுது மாதேஸ்வரன் மலைக்கு. பொதுவாக தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போவாங்க. இந்த பகுதி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வீரப்பனோட கோட்டைங்க. இப்போ நான் ஒரு இடத்த காமிக்கிறேன்ல, அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா veerappan வந்து ஒரு டைம் பதுங்கி இருந்து இங்கே ஒரு கர்நாடகா ஒரு கவர்மெண்ட்டால் வந்து சுட்டு கொன்னாருன்னு சொன்னாங்க. அந்த ஆள் பேர் எனக்கு ஒழுங்காக தெரில, யாருக்காச்சும் கமெண்ட்டில் தெரிஞ்சிச்சுன்னா கீழே சொல்லுங்கள். நம்ம கர்நாடகா செக் போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி ஃபீஸ் கட்டிட்டு நம்ம கொஞ்சம் முன்னாடி என்ட்ரு ஆகிட்டோம்.
டேய், இந்த இடத்துல கொஞ்சம் நிறுத்து இந்த போட்டு.
10 ரூபா கேட்டானா?
இங்கே கர்நாடகா என்ட்ரு ஆனவிட்டே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோடெல்லாம் சுத்தமாக நல்லா இருக்காதுங்க. இதுக்கு தமிழ்நாடு ரோடே எவ்வளோ பரவாயில்லன்னு தோணுது எனக்கு. கரெக்டாக இந்த இடத்துலேருந்து ரைட் எடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு hogenakkal ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுங்க. இங்கே போகிற வழியில் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறையா கிராமங்கள் இருக்குங்க. ஸோ செங்கப்பாடி, கோபிநத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 கிராமம் உள்ளே இருக்குங்க. இப்போ நம்ம என்ட்ராகிறது டென்ஸ் ஃபாரஸ்ட்னால பார்த்திங்கன்னா இங்கே ஒரு செக் போஸ்ட்டுங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா Kaveri wildlife sanctuary. Kaveri wildlife sanctuary வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2 இடம் இருக்குங்க. ஒன்று வந்து நார்த்து, இன்னொன்று வந்து சவுத்து.
டேய் அப்பனா வரக்குள்ள அப்படி வந்துடலாம்டா.
ஒரு 90s time இல்லைங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போலீஸ் வந்து ஃபுல்லாக இருப்பாங்க இந்த இடத்துல. ஏன்னா veerappan வந்து அதிகமாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டில் தாங்க அவர் அதிகமாக அவரோட வாழ்க்கையை வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அதனால் போலீஸ் வந்து வீரப்பனை பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டில் தான் ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்ருப்பாங்க. இப்போ நாம் நிற்கிற இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா யானைகள் வந்து அதிகமாக இருக்குங்க. வந்து இந்த இடத்துலலாம் வந்து ஒரு குளியலை போட்டு கிளம்புவோம். ஆனால் நாம் வந்த டைம் எதுவும் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒரு 4-5 டைம் பார்த்துருக்கேங்க அந்த இடத்துல யானையை.
ஆமாமா. ஆ
போகிற வழியில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தாத்தா ஒருத்தர் வந்து அறிமுகமானாருங்க. அவர்கிட்ட வந்து அந்த காடை பற்றி நம்ம அவர்கிட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எங்கள் அப்பன் காலத்துலேருந்து இருக்கிறேங்க.
ஆ
எனக்கே இப்போ 77 வருஷம்.
77 வருஷம். ஆ
எங்கள் ஐயெல்லாம் காலம் ஆகிட்டு அப்படி.
காலம் ஆயிட்டாரா? உங்கள் வீரப்பன்லாம் பார்த்துருக்கீங்களா?
veerappan அலங்காட்டு வீரப்பனா பார்த்துருக்கிறோம்.
ஆ பார்த்து பேசியிருக்கீங்க.
பேச்சவெல்லாம் இல்லை, பார்த்தது அப்போ சிறுமையில் பார்த்தது.
ஆ ஓகே. சிறு பையனில் பார்த்தது நீங்கள். ஆ ஆ ஆ சரிங்க சார்.
இந்த மாடு கீடு மேய்ப்பான்ல அப்போ. இந்த வேட்டைக்கு வந்தப்பெல்லாம் நாங்கள் பார்க்கல.
பார்க்கல.
அப்போ சிறுமையில்
இங்கே யானை வந்து எத்தனை மணிக்கு மேலே வரும் இந்த இடத்துக்கு?
இதெல்லாம் நிறைய வருதுங்க. 7-8 மணி இருந்து.
7-8 மணிலேருந்தே வரும் நிறையா.
காலையில் வரணும்.
காலையில் வரணும்.
அது 7 மணி சுமார் வரணும்.
Okay okay.
7 மணி சுமார் வந்தால் புளி இருக்குது.
அப்படியே இருக்குது.
ஆமாம், ஆனையவே பார்த்து எடுக்கலாம்.
ஆ ஆனையே பார்த்து எடுக்கலாம். சரி. பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா வந்து நம்ம கூட கூப்பிட்டு போகிறோம்.
இந்த தாத்தா வந்து பார்த்திங்கன்னா எப்படியே எங்களை முன்னாடி ட்ராப் பண்ணியிருக்குன்னு சொன்னார் அவர் ஊருக்கு.
நம்ம ஃப்ரெண்டு தான் நம்மளை தாத்தா வந்து கூப்பிட்டு போகிறாரு.
அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அவர் வந்து நம்ம வண்டியிலே நம்ம ஏற்றிக்கிட்டோம்.
தாத்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் ரொம்ப பிடிச்சிருச்சு போல. வண்டியை பார்த்துட்டியுமே ஏறி உட்காந்துக்கிட்டேன் நல்லா ஜம்முன்னு.
இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற காடுகள் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் ட்ரை ஃபாரஸ்ட்டுங்க.
போர்ட்ரேட்ல அப்படியே ஒன்று எடுத்துரு.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா சீசன் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா யானைகள் வரும்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிடென்ட், இந்த முதுமலை பந்திப்பூரில் இருக்க மாதிரி இந்த ரெசிடென்ட் எலிஃபண்ட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த இருப்பிடத்துலேயே இருக்கிறது. அந்த மாதிரி இந்த யானைகள்லாம் இங்கே ரொம்ப கம்மி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மைக்ரேஷன் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து அதிகமாக யானை வரும் அப்படிம்பாங்க. நம்ம இந்த போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம இந்த சைடில் ரோடு நேச்சர்லாம் ரசிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம போயிட்டுருந்தோம். ரோடு கொஞ்சம் டேமேஜாக இருந்ததுனால பார்த்திங்கன்னா வண்டி ஓட்ட முடியலங்க. உடம்புலாம் கொஞ்சம் ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. சரி, அதனால் ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆடுங்கள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்படியே நம்ம கீழே இறங்கி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துக்கு போயிருந்தோம். இப்போ நாம் நிற்கிற இருக்க இடம் பார்த்திங்கன்னா வந்து கர்நாடகாங்க. அப்படியே அந்த மலை இருக்குது தெரியுதுங்களா, அது வந்து தமிழ்நாடு. நம்ம போகிற வழியில் பார்த்திங்கன்னா கோபிநத்தம்னு ஒரு இடத்துலைங்க வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜீப் சஃபாரி, அப்புறமேட்டு ஃபாரஸ்ட் ஜங்கிள் ஸ்டே அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நாம் பார்க்குற இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சஃபாரிக்கான டிக்கெட் கவுண்ட்ருங்க. அப்படியே நம்ம அந்த மிஸ்ட்ரி டைல்ஸ் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரி இருக்குது, அங்கே போய் பாருங்கன்னு சொன்னாங்க. இந்த கோயிலில் தாங்க veerappan வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து சாமி கும்பிட்டு போவாருன்னு அந்த ஒரு ஊர்க்காரர் வந்து சொன்னார். இது வந்து வீரப்பனோட குலதெய்வம்னு சொல்கிறாங்க, நமக்கு சரியாக தெரியல. இந்த கோயிலுக்கு ஒட்டின மாதிரியே பார்த்திங்கன்னா ஒரு வழி போகுதுங்க. இந்த வழி தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீப் சஃபாரி வந்து பார்த்திங்கன்னா அதிலலாம் உள்ளே கூப்பிட்டு போவாங்க. சரி, நம்ம இங்கேயே டைம் வேஸ்ட் பண்ணோம்னு சொல்லி கிளம்பிட்டோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கர்நாடகா பஸ்ஸுங்க கிராஸ் பண்ணி போச்சு நம்மளைய.
இந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா மட்டும் தனியாக ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார். சரி, அவர்கிட்ட போய் இந்த காட்டை பற்றி ஏதாச்சும் தகவல் தெரியுமான்னு சொல்லி நம்ம கேட்கலான்னு உள்ளே போயிட்டோம்.
இருக்குதுங்க.
ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள் நீங்கள் உங்கள் பேர், அப்புறமேட்டு அப்படியே இந்த காட்டை பற்றி.
எங்கள் பேர் பெருமாளுங்க, என் பேர்.
ஆ ஆ
நாங்கள் இந்த ஆடு வச்சுக்கிட்டு மேய்ச்சிக்கிட்டு பண்ணி பண்ணுங்க இப்படி தாங்க.
ஆ ம்.
ஆனை தான் கொஞ்சம் பெரிய தொல்லை.
யானை பெரிய தொல்லை.
நினச்சிக்கிட்டே ஓடி முடி போடுதுங்க.
ஆ.
அவன் ஓட முடியறதில்ல.
ஓட முடியறதில்ல. ஆ.
ஓட முடியறதில்ல. அப்புறம் நரி வேறு ஆட்டோ ரெண்டு மூணு பிடிச்சி பிடிச்சி.
ஆட்டை 2 3 எதுங்கண்ணா?
ஆமாம், நரி, பெருநரி.
நரி, செந்நாய்
சென்னையில் நிறைய
நிறைய உங்கள் ஆட்டை பிடிச்சிருச்சு.
2-3 பிடி அந்த ஆட்டோ வச்சு அந்த ஆட்டோலாம் பிடிச்சி பிடிச்சி.
அரசாங்கம் எதுவும்
அதெல்லாம் தான் கொஞ்சம் கொஞ்சம் கண்டு பாரஸ்ட்டுக்காரெல்லாம் சொன்னால் நீங்கள் ஏன் மேய்க்கிறீங்க, நீங்கள் ஏன் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க.
ஆ பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க.
மாட்டியும் பிடிச்சி போடுது, ஆட்டியும் பிடிச்சி போடுது. அதெல்லாம் கண்டுபிடிக்க கிடையாது.
ஆ ஆ.
நாம் தான் பத்திரமா பார்த்து மேய்ச்சிக்கிட்டு வரணும்.
நீங்கள் தான் பத்திரமா பாட்டு மேய்ச்சிக்கணும். ஒரு ஆள் தனியாக தைரியம் இருக்குது உங்களுக்கு மேய்க்கிறதுக்கு.
ஆமாங்க. டெய்லி இப்போ ஓட்டு வேலை விட்டுட்டா 2 3 பிடிச்சி போடுது நரி.
ஆ ஆ.
அதனால ஆடு போய் மேய்ச்சிக்கிட்டு வந்தால் தான்.
இந்த காட்டில் யானையை தவிர்த்து வேறு என்னென்ன விலங்குகள்லாம் இருக்குது?
எல்லா மிருகமும் இருக்குதுங்க. ஆனை, நரி, செந்நாய், சிறுத்தை.
கரடி, ஆ, நரி, ஆ, சிறுத்தை இருக்குது. எத்தனை நிறையா இருக்குது.
சிறுத்தை நிறைய இருக்குதுங்க.
ஆ
நான் நிறைய அது ஒரு 5-6 பிடிக்க எல்லாம் மரங்களில் இப்போல்லாம் முன்ன தண்ணியிலெல்லாம் போயிடுச்சு வெளியில்.
ஆ. வெளியில் போயிடுச்சுங்க.
இப்போல்லாம் இங்கேயே வந்துருச்சுங்க. எல்லாம் பள்ளத்து மேலே அந்த பள்ளத்துங்களே ஜாதிக்காரெல்லாம் போய் படுத்துக்குதுங்க.
சிறுத்தையெல்லாம் எங்கே போய் நான் பார்க்கலாம் நாம டைமு?
அங்கே உள்ளே போகணும் கொஞ்சம்.
அதெல்லாம் போகக்கூடாது, நாமெல்லாம் தனியாக போகக்கூடாது. ஆ ஆ
ஆணை இருக்குங்க. எங்கள் நாங்களே போகிறதுக்கு பயந்துக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு ஆடு மென்ன போனால் தான் நாங்களே போடணும் போகிறோம்.
ஆ. Veerappan வந்து இந்த காடு தானே?
ஆமாங்க, ஆமாங்க.
நீங்களாம் வீரப்பனை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்க.
அப்படின்னா ஆடு மாடு மேய்ச்சா கூட அவர் ஒன்றும் பண்ண சொல்கிறது பாவம்.
ஆ
ஏதோ அவங்க போட்டி ஆனீங்க அவங்க பண்ணுவாங்க, பிடிப்பாங்க. நம்மெல்லாம் பாவம் எதுவும் பண்ணுறதில்ல. நல்ல மனுஷன் பாவம். அது ஃபாரஸ்ட் காட்டு மோதி தான் அது பாவம் வேணாம் வாங்கி போயிட்டு மீதி ஒன்றும் இல்லை.
ஆ.
நல்ல மனுஷன்.
இந்த தாத்தா வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் கொடுத்தாரு. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யாரோ ஃபாரஸ்ட் ரேஞ்சராங்க வந்து வீரப்பனால் சுட்டு கொல்லப்பட்டாருங்களா இந்த இடத்துலனா. கரெக்டாக அந்த மலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வீரப்பன் ஆளுங்களாம் வந்து ஷூட் பண்ணதாகவும் அவர் hogenakkal போயிட்டு ரிட்டன் வரும்போது அந்த துப்பாக்கி சூட்டில் அவர் இறந்துட்டதாகவும் சொன்னாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நினைவஞ்சலி வந்து வச்சுருந்தாங்க.
இங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே தெரியுது. இப்போ மேட்டூர் அணையில் வந்து பார்த்திங்கன்னா நீர்மட்டம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. கரெக்டாக இந்த மலைக்கு பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணாகரம் இருக்குங்களாங்க. இந்த தருமபுரி மாவட்டம் சொல்லுவாங்கள்ல பெண்ணாகரம், அந்த இடம் வந்து இருக்குன்னாங்க. இங்கேருந்து பெண்ணாகரத்துக்கு நடந்து போகிறதுக்கு ஒரு நடப்பாதை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம hogenakkal பக்கத்தில் வந்து ரீச் பண்ணிட்டோம். கரெக்டாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ச் வச்சுருக்காங்கங்க. இன்னும் கர்நாடகாவில் போட்டிருக்காங்க. அந்த லாங்குவேஜ்லாம் நமக்கு என்னன்னு தெரியல.
ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட். டேய் ஸ்ட்ரைட்ரா ஸ்ட்ரைட்ரா.
இல்ல இல்ல இல்ல, அது எப்படி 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 அப்படின்னா.
டேய் இப்படி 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 இப்படிதான்.
வழி தெரியாமல் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழம்பிட்டோம். இங்கே முன்னாடி பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு லைனாக கடை இருக்குங்க. இங்கே வந்து மீல்ஸு, மளிகை கடை நான் எல்லாமே இருக்குது. சரி, அப்படியே கொஞ்சம் தூரம் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாட்டர் ஸ்ட்ரீம் இருந்துச்சுங்க. கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. சரி, அப்படியே நம்ம இங்கேருந்து ஒகேனக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரசலில் போகலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பரசல் ஏறிட்டு அப்படியே அந்தாண்ட தமிழ்நாடு பார்டரில் வந்து கொண்டு போய் விட்ருவாங்க.
ஆ ஆ ஆ பாத்துக்கலாம்.
கரெக்டாக அந்த இடத்துல போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா சரியான ஆஃப் ரோடுங்க. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அந்த இடத்துல ட்ரைவ் பண்ணுறதுக்கு. ஏதோ வண்டி அந்த அளவுக்கு கண்டிஷனுங்க நம்மளது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பல்ஸு, அதனால் நம்ம கொஞ்சம் ஈஸியாக கிராஸ் பண்ணி போயிட்டோம். இதே வேறு ஏதாச்சும் வண்டி, அதாவது பிளாட்டினா, ஸ்ப்ளெண்ட்ரு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்க, ஸ்கூட்டி அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க.
எடுத்து போயிட்டே இருக்கலாம். போ போ. ஆ கை ரெண்டு கை வச்சு போடா.
அவ்வளோங்க, நம்ம வந்து பரசல் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீச் பண்ணிட்டோம். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா பரசல் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு வண்டி வச்சுட்டு. நம்ம ரிட்டன் வர வரைக்கும் நம்ம அங்கேயே வெயிட் பண்ணி ஆகணும். கரெக்டாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பரசல் வரல. சரி, என்னோட இடத்துக்கு போய் போகலான்னு பார்த்தா அங்கேயும் பரசல் வந்து ரிட்டன் வர மாதிரி தெரிலைங்க.
போயிட்டு மாத்திட்டு எடுக்கிற என்ன வீடியோ?
சரி, நம்ம வந்த வழியாகவே திருப்பி நம்ம கிளம்பலான்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா கொஞ்சம் லேட்டானாலும் இருட்டிடும், அதனால் யானை வந்துருச்சுன்னா நமக்கு தான் கொஞ்சம் ரிஸ்க்கு. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிட்டோம். நம்ம vlog வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சுங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ரீசெண்டாக போடுற வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.